Hi everybody, welcome to Future Visions TRB English. Today I'm here with an exclusive lesson at your desk from Unit 7 just to engage, empower and inspire you all. நாம் நம்மளோட இந்த வீடியோ சீக்வன்ஸில் டாக்டர் அம்பேத்கர் எழுதின அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற ப்ரோஸ் பீஸை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம இந்த அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற எஸ்ஸேவோட இன்ட்ரொடக்ஷன் அண்ட் ஆத்தரோட இன்ட்ரொடக்ஷன், சாப்டர் வைஸ் சம்மரிஸ் எல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம 10 சாப்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் சாப்டர் 9 அண்ட் 10ஓட சம்மரியை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ சாப்டர் 9ல அம்பேத்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஹையர் காஸ்ட் ஹிந்துஸ் வந்து லோவர் காஸ்ட் ஹிந்துஸோட வளர்ச்சியை வந்து விரும்பாம இருக்காங்க, அவங்க வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரிவென்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கேஸ் ஸ்டடியோட எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாரு. சோனார்ஸ் அண்ட் then பத்தாரே பிரபூஸ், அவங்க ரெண்டு பேருமே வந்து பிராமின் ஸ்டைலை வந்து இமிட்டேட் பண்றாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்கள பனிஷ் பண்ண ஹிஸ்ட்ரிஸை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாரு. அண்ட் சாப்டர் 10ல கேஸ்ட் வந்து எப்படி ஹிந்துயிசமை வந்து மிஷினரி லாங்குவேஜ்ல இருந்து அதாவது அதோட ஸ்ப்ரெட்டை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுது, ஸோ எப்படி வந்து அவங்க வந்து கேஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வந்து ஹிந்துயிசம் மிஷினரி லாங்குவேஜாக மிஷினரி சாரி ரிலிஜனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஏன் வந்து உறுதியாக இருக்குது, ஏன் வந்து அந்த மிஷினரி லாங்குவேஜ் மிஷினரி ரிலிஜனுக்கு உண்டான பாசிபிலிட்டி ஏன் வந்து அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்பேத்கர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. சாப்டர் 11ல பாருங்க, Caste deprives Hindus of mutual help, trust and fellow feeling. So caste வந்து எதை டிப்ரைவ் பண்ணுது? ஹிந்துஸில் இருக்கிற அந்த கேஸ்ட் சிஸ்டம் வந்து ஹிந்துஸ்குள்ள ஒரு மியூச்சுவல் ஹெல்ப்போ இல்லை வந்து ஒரு ட்ரஸ்ட்டோ அந்த ஃபெல்லோ ஃபீலிங் பிரதர்ஹுட் எல்லாம் வந்து அந்த கேஸ்ட்டுங்கிற விஷயம் வந்து ப்ரிவென்ட் பண்ணிடுதுன்னு சொல்றாரு. ஸோ சங்கத்தன்னா வந்து ஆர்கனைசேஷன், சங்கத்தன்னா ஆர்கனைசேஷன், சான்ஸ்கிரிட்ல சங்கத்தன்னா ஆர்கனைசேஷன். ஸோ இந்த ஹிந்து சொசைட்டிக்குள்ள ஒரு ஆர்கனைசேஷனுக்கே வந்து பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா அங்கே வந்து கேஸ்ட் சிஸ்டம் இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒத்துமை வந்து இருக்காது. ஆனால் இதே வந்து ஒரு முஸ்லீமோ ஒரு சீக்கோ எடுத்துக்கிட்டா அவங்க வந்து பாய்ஸ்ன்னு சொல்லி, பாய்ஸ்னா பிரதர், அவங்களுக்குள்ள ஒரு சோஷியல் சிமெண்ட் இருக்கு. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை எப்படி கூப்பிடுறாங்க? அண்ணான்னு கூப்பிடுறாங்க, பாய்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க. சீக்ஸும் எப்படி கூப்பிடுறாங்க? பாய்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க. ஸோ இதனால அவங்களுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னா அந்த சோஷியல் கனெக்ஷன், சோஷியல் சிமெண்ட் வந்து இருக்கு. இது வந்து ஹிந்துஸ்க்கு வந்து அந்த சங்கத்தன் அந்த யூனிட்டி வந்து ஹிந்துஸ்க்கு வந்து லேக்கா இருக்கு. ரொம்ப வீக் அண்ட் மீக்கா தான் வந்து ஹிந்துஸ் இருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு சண்டை நடக்குது, ஒரு ஹிந்துவை வந்து இன்னொருத்தங்க யாரோ ஒருத்தங்க வந்து அடிக்கிறாங்க, அப்படிங்கும்போது அந்த ஹிந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க அந்த இடத்துல ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம வந்து இன்வால்வ் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விலகிடுவாங்க. இதே வந்து ஏதோ ஒரு நேஷ்னல் அளவில் வந்து ஒரு ஃபைட் இருக்கு, ஹிந்து முஸ்லீம் சண்டைன்னா வந்து சண்டை போடுவாங்க, அந்த டைம்ல ஒத்துமையா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, ஹிந்துஸ்குள்ளேயே ஏதோ வந்து ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப மீக்கான ஒரு பர்சன், ரொம்ப வீக்கான ஒரு பர்சன்னு சொல்றாங்க. ஸோ கேஸ்ட் வந்து எதை வந்து பண்ணுது, எந்த ஒரு விஷயத்தை பண்ணுதுன்னா ஒரு இன்டிஃப்ரெண்டனிசம் வந்து கொண்டு வந்துடுது. ரொம்ப இன்டிஃப்ரெண்ட்டாக வந்து ஹிந்துஸ் வந்து நடந்துக்கிறாங்க. ஸோ எனக்கு என்ன வந்து போகுது, அவங்களுக்கு ஏதோ இது சண்டை நடக்குது, யார் செத்தா எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் ஹிந்துஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்றாரு. ஸோ ஹிந்துஸ் அப்படின்னா ஒரு நோஷன் இருக்கு, ஒரு ஐடியா இருக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப வந்து வீக் அண்ட் அவங்க வந்து ஒரு டாலரண்ட்டுன்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆக்சுவலி அவங்க வந்து டாலரண்ட் கிடையாது, வேறஸ் அவங்க வந்து ரொம்ப மீக் அண்ட் ரொம்ப வந்து வீக்கான ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் வந்து சொல்றாரு. ஸோ இந்த ரெண்டு தரப்பின மக்கள், அந்த முஸ்லிம் அண்ட் சீக் ஸ்கூல்ல ஒரு தைரியம், அந்த ஒரு ஒற்றுமை, அது வந்து எங்க வந்து இல்லைன்னு சொல்றாரு. ஹிந்து சொசைட்டில வந்து இல்லை. இல்லாததுக்கு காரணம் வந்து அந்த கேஸ்ட் சிஸ்டம் தான் சொல்லிட்டு கேஸ்ட் சிஸ்டமை பிளேம் பண்றாரு. ஸோ இந்த கேஸ்ட் சிஸ்டம் எதை வந்து ஹிந்துஸ் கிட்ட இருந்து டிப்ரைவ் பண்ணுதுன்னா, அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று விஷயம் நடந்தது, ஒரு அநீதி நடந்தது அப்படின்னா அதை தட்டி கேட்கிற தைரியத்தை ப்ரிவென்ட் பண்ணுது. அண்ட் நம்பகத்தன்மையை வந்து ஏற்படுத்துறது இல்லை இந்த கேஸ்ட்டு. அண்ட் ஒரு ஃபெல்லோ ஃபீலிங் வந்து அது வந்து உண்டு பண்ணுறது இல்லை, ஒரு பிரதர்ஹுட்டை வந்து அங்கே கிரியேட் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு கேஸ்ட் சிஸ்டமை வந்து நம்மளோட அம்பேத்கர் வந்து இங்கே பிளேம் பண்ணுறாரு. ஸோ மெட்டீரியலில் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, chapter 11, caste deprives Hindus of mutual help, trust and fellow feeling. So this chapter critically examines the social and psychological impact of caste system on Hindus, particularly in the context of their inability to foster unity, Sangathan, and develop collective strength. So இந்த caste system வந்து, caste system இந்த சாப்டரில் கிரிட்டிக்கலாக எக்ஸாமின் பண்ணுறாரு. எந்த அடிப்படையிலனா சோஷியல் அண்ட் சைக்கலாஜிக்கல் இம்பேக்டை பேஸ் பண்ணி இதை வந்து அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ இந்த கேஸ்ட் சிஸ்டம் எதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது அப்படின்னு நம்புறாரு, ஒரு சோஷியல் கலெக்டிவ் ஸ்ட்ரென்த்து, கலெக்டிவான ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து அது வந்து ஏற்படுத்துறது இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு வியூ பண்ணுறாரு. அண்ட் இன்னொரு விஷயம், அந்த இடத்துல வந்து கோஆப்ரேஷன் இல்லை, ஒரு ஆர்கனைசேஷன் ஹிந்து சொசைட்டி வந்து ஆர்கனைஸ்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் கேஸ்ட் சிஸ்டம்னு சொல்கிறாரு. அண்ட் நம்மளோட ஆத்தர் வந்து கம்பேரிசன் அதர் கம்யூனிட்டிஸை வச்சு கம்பேர் பண்ணுறாரு, சீக்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸை வச்சு கம்பேர் பண்ணுறாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த சோஷியல் பாண்டிங், சோஷியல் சிமெண்ட்டு எங்கே வந்து லேக் ஆகுது, ஹிந்து சொசைட்டியில் வந்து லேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஹைலைட் பண்ணுறாரு.
Sangathan and its challenges, unity and its challenges. So okay, யூனிட்டியாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கிறதுல என்ன சேலஞ்ச் இருக்குது, என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது? The concept of Sangathan aims to instill courage and unity among Hindus, overcoming the perceived timidity and cowardice that sets them apart from Sikhs and Muslims. So இந்த சங்கத்தன், இந்த ஆர்கனைசேஷன் வந்து எதை வந்து எய்ம் பண்ணுதுன்னா, அந்த எப்போ வந்து அவங்க யூனிட்டியாக வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கன்னா, அவங்க மனசில் ஒரு தைரியம் வந்து இருந்தது, அவங்க வந்து கோலத்தனத்தை விட்டுட்டு அந்த டிமிடிட்டியை விட்டுட்டு அவங்க வந்து இருந்தாவே அவங்க வந்து யுனைடெடாக ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. யாரை மாதிரி? சீக்ஸ் மாதிரியும் முஸ்லிம்ஸ் மாதிரியும் அந்த ஒற்றுமை வந்து இங்கேயும் இருக்கும். எந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருந்ததுன்னா, அந்த கவர்டைஸ் அண்ட் then timidity இல்லாமல் இருந்தால் அவங்க கண்டிப்பாக ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான காரணம் வந்து அந்த கேஸ்ட் சிஸ்டம் சொல்கிறாரு. So Sikhs and Muslims display bravery and fearlessness not because of physical strength, diet or training, but because they have a strong sense of collective solidarity. They trust that their community will come to their aid in times of danger. So ஒரு சீக் அண்ட் முஸ்லிம்ஸ், ஸோ அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு வந்து ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே ஒத்துமையாக தான் இருப்பாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் எடுத்துக்கோங்க, ஒரு சீக்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளமை வந்து மற்ற ஒரு ரிலிஜன் பீப்புள்னால அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஒத்துமையாக வந்து அதை ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, அதை எதிர்நோக்குவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஒத்துமை தான் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. மற்றபடி அவங்க வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் எடுக்கிறதுனாலயோ இல்லை வந்து அவங்க சாப்பிட்ற ஃபுட்னாலேயோ அது வந்து அவங்களுக்கு வரதில்லை. அவங்களுக்குள்ள வந்து ஒரு கலெக்டிவ் சாலிடாரிட்டி இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு கலெக்டிவ் ஸ்ட்ரென்த் வந்து இருக்கு. அவங்களுக்குள்ள என்ன ஒரு தாட்டுனா, ஓகே எனக்கு ஒரு ப்ராப்ளமா இன்னொரு முஸ்லீம் வந்து எனக்காக நிற்பாங்க, ஓகே எனக்கு ஒரு ப்ராப்ளமா இன்னொரு சீக் வந்து எனக்காக வந்து சண்டை போடுவாங்க, கேள்வி கேட்பாங்க, தட்டி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு யூனிட்டி வந்து அவங்களுக்குள்ள வந்து அந்த யூனிட்டி தான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தே அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்றாரு. So Hindus lack this assurance and solidarity, which result in a sense of isolation, making them timid, powerless and prone to surrender. So ஹிந்துஸ்குள்ள இந்த ஒரு ஒத்துமை இல்லாததுனால, ஸோ எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அப்படின்னா இன்னொரு ஹிந்து வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஹிந்துவுமே சொல்ல முடியாது. எப்படி அவங்க நினைப்பாங்க, ஓகே எனக்கு என்ன ஆனாலும் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவங்க வந்து என்ன இருக்காங்க, ரொம்ப வந்து டிமிடா சரண்டர் ஆயிடுறாங்க. ஓகே யாரும் கேட்காததுக்கு, எனக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நம்ம வந்து சரண்டர் ஆயிடலாம், அவங்க வந்து நம்மளை விட பவர்ஃபுல், நம்ம சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வீக்கான ஒரு மென்டாலிட்டிலேயே வந்து அவங்க இருக்காங்க. ஸோ ஸ்ட்ரென்த் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் தான் மெஜாரிட்டி இருந்தாலுமே அந்த மெஜாரிட்டிக்குள்ள ஒரு யூனிட்டி இல்லாததுனால அவங்க வந்து ஒரு வீக்கான ஒரு செக்டாவே வந்து சொசைட்டில கன்சிடர் பண்ணப்படுறாங்க. ஸோ அவங்களோட பவர்லெஸ்னஸ்க்கும் அவங்களோட அந்த டிமிடிட்டிக்கும் அவங்களோட டாலரன்ஸ் வந்து காரணம் கிடையாது, அவங்களோட வீக்னஸ் தான் காரணம். அந்த வீக்னஸ் வந்து எது வந்து கொடுக்குதுன்னா அவங்களோட லேக் ஆஃப் யூனிட்டி தான் வந்து அதை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Lack of fellow feeling among Hindus. So ஹிந்துஸ்குள்ள அந்த ஃபெலோ ஃபீலிங், ஒரு பிரதர்ஹுட் வந்து அவங்களுக்குள்ள இல்லை அப்படிங்கிறத வந்து அம்பேத்கர் சொல்கிறாரு. The absence of mutual support among Hindus is attributed to their associated mode of living, which fails to foster a sense of brotherhood. So இந்த சீக்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸ்க்கு வந்து ஒரு சோஷியல் கொஹிஷன் இருக்குது, ஒரு யூனிட்டி இருக்குது. ஸோ இந்த யூனிட்டி வந்து அவங்க வந்து எதை வந்து கிரியேட் பண்ணுதுன்னா ஒரு deep sense of belonging. So I belong to this community, I belong to this community அப்படிங்கிற ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸை வந்து அது வந்து கொடுக்குது. அண்ட் இதனால அவங்க வந்து ஒரு யூனிஃபைடு ஃபோர்ஸாக வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷன் ஆகிறாங்க. So Hindus divided by caste lack the social cement, preventing them forming a collective identity or mutual trust. So Hindus வந்து இந்த மாதிரி கேஸ்டாக வந்து டிவைட் ஆயிருக்கிறதுனால அவங்களுக்குள்ள அந்த சோஷியல் சிமெண்டிங் வந்து இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீமோ இல்லை ஒரு சீக்கோ வந்து அவங்களோட ஃபெலோ முஸ்லீமையோ இல்லை ஃபெலோ சீக்கையோ பாயின்னு கூப்பிட்டு கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு கனெக்ஷன் வந்து ஹிந்துஸ் கிட்ட இல்லை. ஏன் வந்து அது இல்லை? ஏன்னா வந்து நம்ம கேஸ்டாக வந்து டிவைட் ஆயிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எதை ப்ரிவென்ட் பண்ணுது? ஒரு கலெக்டிவ் ஐடென்டிட்டியை, ஒரு மியூச்சுவல் ட்ரஸ்ட்டை வந்து ஏற்படுத்துறதுல இது வந்து ப்ரிவென்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Caste as a root cause of weakness. The caste system isolates individuals and communities within Hindu society, making cooperation and unity impossible. So caste system வந்து எதை வந்து யாரை ஐசோலேட் பண்ணுதுன்னா இண்டிவிஜுவலை வந்து கம்யூனிட்டிலேருந்து ஐசோலேட் பண்ணிடுது. ஸோ இண்டிவிஜுவல்ஸ் ஐசோலேட் பண்ணுது, கம்யூனிட்டியை வந்து ஐசோலேட் பண்ணுது. ஸோ அந்த ஹிந்து சொசைட்டிலிருந்தே இண்டிவிஜுவல் அண்ட் கம்யூனிட்டியை வந்து ஐசோலேட்டடாக வந்து வச்சிருக்கு. And making cooperation and unity impossible. So இதனால் வந்து அங்கே அவங்களுக்குள்ள ஒரு கோஆப்ரேஷனோ வந்து ஒரு யூனிட்டியோ இருக்க வந்து சான்ஸ் கிடையாது. Without a sense of collective identity, Hindus cannot achieve Sangathan and their inherent weakness persist. So இந்த கலெக்டிவ் ஐடென்டிட்டி இல்லாததுனாலேயே ஹிந்துஸால என்ன வந்து பண்ண முடியாது, ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு யூனிட்டியை வந்து அவங்களுக்குள்ள ஏற்படுத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் ரிஃப்ளெக்ட் பண்றாரு. Misconception of Hindu tolerance. So Hindus வந்து ரொம்ப டாலரன்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ ஆதி காலத்துல இதுதான் ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கை வந்து எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அம்பேத்கர் வந்து இங்கே கொஸ்டின் பண்றாரு. So Hindus are often considered as tolerant people, but text argues this perception is misleading. So இது வந்து ஒரு தப்பான ஒரு பார்வை. ஹிந்துஸ் வந்து டாலரண்ட்லாம் கிடையாது. Their tolerance often stems from weakness or indifference rather than to true forbearance. So tolerate பண்ணிக்கணும், சகிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதையும் சகிச்சுக்கிறது கிடையாது. வேறஸ் அவங்க வீக்னஸ்னால அவங்க சரண்டர் பண்ணிடுறாங்க. நமக்கு வேற வழி இல்லை, நம்ம இதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமையில தான் ஹிந்து இருக்காங்களே தவிர ஓகே, இதை நம்ம டாலரேட் பண்ணிக்கலாம். டாலரன்ஸ் வந்து அங்கே வந்து ஸ்ட்ரென்த் கிடையாது. வேற இவங்களோட இந்த டாலரன்ஸ் வந்து வீக்னஸ்லேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்றாரு. Indifference has become a defining characteristics of Hindu society. So இந்த இன்டிஃபரன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஸோ பக்கத்தில் யாருக்கு என்ன நடந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற இருக்கிற அந்த ஒரு மனோபாவம், கண் எதிர்க்க ஒரு கொலையோ இல்லை ஏதோ ஒரு கொள்ளையோ நடக்குது, அந்த இடத்துல ஒரு இன்னொரு ஹிந்து தான் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பேசாம தான் இருப்பாங்க. ஏன் அங்கே அந்த இடத்துல பேசாம இருக்காங்கன்னா, ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து தைரியம் இல்லாத ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், எனக்கு என்ன, நான் இன்டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பேன், எனக்கு வந்து எதுவும் ஆகலை இல்லையா, நான் ஏன் இதுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்து அந்த ஹிந்துஸ்க்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னன்னா, அந்த சோசியல் பாண்டிங் வந்து அவங்களுக்குள்ள இல்லை, அந்த சோசியல் சிமெண்டிங் வந்து இல்லை, அந்த பிரதர்ஹுட்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணல. நம்மளோட பிரதருக்கு தானே நடக்குது, நம்மளோட சிஸ்டருக்கு தானே நடக்குது, நாம வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. Leading to meek acceptance of insults, wrongs and injustice. இதனாலேயே அவங்க வந்து டாலரன்ஸ்னால வந்து இன்சல்ட்டையோ ஒரு அநீதையோ அவங்க அக்செப்ட் பண்றது இல்லை. வேறஸ் அவங்க வந்து எதனால அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து பேசிக்கா வீக், அவங்களால வந்து இன்சல்ட்டையும் ராங்கையும் அக்செப்ட் பண்ணிக்க தான் முடியுமே தவிர அவங்களால வந்து தட்டி கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அந்த கரேஜ் வந்து அவங்களுக்கு இல்லை. அந்த கரேஜ் வந்து எதுதான் கொடுக்கும், அந்த சோசியல் யூனிட்டி தான் கொடுக்கும். அந்த சோசியல் யூனிட்டி அவங்களுக்குள்ள இல்லை, அதனால அந்த கரேஜ் அவங்களுக்குள்ள இல்லைன்னு சொல்றாரு. Indifference as a disease. So this indifference is described as a deliberating condition rooted in the caste system. So இந்த இன்டிஃபரன்ஸ் வந்து எதில் ரூட் ஆயிருக்கு, கேஸ்ட் சிஸ்டத்தில் வந்து அது வந்து டீப்பாக ரூட் ஆயிருக்கு. It prevents Hindus from standing together even for noble cause, perpetuating their social and psychological weakness. So அந்த கேஸ்ட் சிஸ்டம் வந்து எதை வந்து நாளடைவில் ப்ரிவென்ட் பண்ணுது அப்படின்னா, ஹிந்துஸை வந்து ஒட்டுக்கா வந்து நிற்கிறதுக்கு, ஒரு நல்ல விஷயத்துக்காக கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நோபல் காசாக இருக்கும், தேவை நம்ம வந்து சேர்ந்து ஒட்டுக்கா நின்று போராட வேண்டிய ஒரு விஷயம், எல்லாரும் சேர்ந்தா வேலை நடக்கும் அப்படிங்கிற இடத்துல கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஒட்டுக்கா சேர மாட்டாங்க. The caste system is identified as a fundamental obstacle to the unity. So இந்த யூனிட்டி வந்து எது வந்து ப்ரிவென்ட் பண்ணுதுன்னா, கேஸ்ட் சிஸ்டம் தான் இந்த யூனிட்டியை வந்து ப்ரிவென்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. Unlike Sikhs and Muslims who derive power from their communal solidarity, Hindus remain divided and indifferent, resulting in social fragmentation and weakness. So ஒரு Sikhs and Muslim வந்து ரொம்ப வந்து யுனைடடாக பவர்ஃபுல்லாக வந்து அவங்களோட கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பவர்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த யூனிட்டி. அந்த பவர் வந்து ஹிந்து சொசைட்டிக்கு இல்லாததுக்கு காரணம் இந்த கேஸ்ட் சிஸ்டம். ஏன்னா வந்து எல்லாம் தனித்தனியாக வந்து கேஸ்ட் சிஸ்டம் வந்து பிரிச்சிருக்கு. ஸோ இது வந்து எதை வந்து இதோட இம்பேக்ட் வந்து என்னவா இருக்குன்னா, வீக்னஸ் தான் இதோட இம்பேக்டாக இருக்கு. ப்ளஸ் அதோட ஃப்ராக்மெண்டேஷன், துக்குநூறாக வந்து அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
Eradication of caste system is deemed essential for fostering cooperation, mutual support and collective resilience in Hindu society. So இந்த கேஸ்ட் சிஸ்டமை எராடிகேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். இதை எராடிகேட் பண்ணாதான் என்ன வந்து சொசைட்டியில் இருக்குன்னா ஒரு கோஆப்ரேஷன் இருக்கும், மியூச்சுவல் சப்போர்ட் இருக்கும், அண்ட் ஒரு கலெக்டிவ் ஸ்ட்ரென்த்தை வந்து ஹிந்து சொசைட்டிக்கு வந்து அது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த கனெக்ஷனில் சாப்டர் 12 அம்பேத்கர் என்ன சொல்றாரு பாருங்க. Caste is a powerful weapon for preventing all reform. So caste தான் ஒரு பவர்ஃபுல் வெப்பனாக இருக்குது. ஸோ கேஸ்ட் வந்து சும்மா வந்து ஒரு டிவிஷன் கிடையாது, அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனாக இருக்குது நம்மளோட இந்தியன் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும். இது வந்து எல்லா டைப் ஆஃப் ரிஃபார்மையும் அது வந்து ப்ரிவென்ட் பண்ணிடும். ஒரு எக்கனாமிக் ரிஃபார்மை வந்து கொண்டு வரணும்னு நினைங்க, அதை வந்து அதை ப்ரிவென்ட் பண்ணும். அண்ட் ஒரு சோஷியல் ரிஃபார்மை வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைங்க, அதையும் அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணும். எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே அது வந்து ப்ரிவென்ட் பண்ணிடும் இந்த கேஸ்ட் சிஸ்டம்னு சொல்றாரு. Hindus lack courage to assert their independence. So Hindus வந்து பேசிக்காக வந்து ரொம்ப வீக்கான பீப்புள். அவங்களுக்கு வந்து ஒரு கரேஜ் இல்லை, அவங்களோட இண்டிபெண்டன்ஸை வந்து அசர்ட் பண்ணிக்கிறதுக்கான கரேஜ் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றாரு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் சரண்டர் தான் எல்லாத்துக்கான ஒரு சொல்யூஷன் அவங்க நினைக்கக்கூடிய ஆட்கள். இது வந்து இதை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் என்னதுன்னா கேஸ்ட். கேஸ்ட் வந்து ஒரு பேரியராக இருக்குது, ஒரு அப்டக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. ஸோ நம்ம மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். Chapter 12, caste is a powerful weapon for preventing all the reform, the role of all the reform. And இது வந்து நமக்கு அடுத்த சப்ஹெட்டிங் இது, the role of individual assertion in reform. Reform begins with individuals asserting their opinions, beliefs and independence against group standards. So reform வந்து ஒரு ரிஃபார்மை வந்து நம்ம கொண்டு வரணும், ஒரு மாற்றத்தை வந்து ஒரு இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னா அந்த மாற்றம் வந்து எங்கே வந்து நடக்கணும்? எடுத்தோடனே நமக்கு வந்து சொசைட்டி ஒரு குரூப்பில் நடக்காது, ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட இருந்து அந்த மாற்றம் வந்து நிகழணும் இல்லையா? So reform begins with individuals asserting their opinions, beliefs and independence against group standards. So அந்த ஒரு குரூப் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவங்க வந்து அவங்களோட ஒப்பீனியன்ல வந்து வேறுபட்டு இருக்கணும். சப்போஸ் ஒரு குரூப் ஸ்டாண்டர்ட்ல ஏதோ ஒரு விஷயம் வந்து பிடிக்கல, அதை வந்து அந்த மாற்றத்தை அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா இவங்க முதல்ல வந்து அந்த ஒப்பீனியனை வந்து இவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ற ஒரு தைரியம் இருக்கணும், இண்டிபெண்டான ஒரு பிலீஃப் இருக்கணும். அந்த இண்டிபெண்டான ஒப்பீனியனை வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பதான் அந்த இடத்துல வந்து ரெஃபர்மேஷன் நடக்கும்னு சொல்றாரு.
The continuation of reform depends on the group's tolerance and fairness. Okay, ஒரு ஒப்பீனியனை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு பிலீஃப் வந்து இதுதான் நம்ம பண்ண போறோம்னு முடிவெடுத்துட்டாங்க. அதில் வந்து ஒரு கண்டினியூஷேஷன் இருக்கணும், அந்த ரிஃபார்ம்ல வந்து ஒரு கண்டினியூஷேஷன் இருக்கணும். அது எப்போ நடக்கும்னா அந்த குரூப் டாலரன்ஸ் வந்து இருந்தால் தான் அது நடக்கும். அப்போதான் அந்த ரிஃபார்மேஷன் வந்து பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட்ல போய் சேரும்னு சொல்றாங்க. If the group is supportive, reformers may succeed in convincing others. Suppose அந்த குரூப் வந்து ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்கலாம், ஸோ நம்ம வந்து கன்வின்ஸ் பண்ணலாம், அவங்கள வந்து நம்ம நல்ல கோலுக்காக நம்ம வந்து முயற்சி பண்றோம், இதை அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்க வைக்கலாம், இன்னைக்கு நாளும் நாளைக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ் ஹேண்ட்ஸ் வந்து இருந்தா கண்டிப்பா அந்த ரெஃபர்மேஷன் வந்து சக்சஸ் ஆகுவாங்க. Conversely, intolerance and harsh suppression by the group can lead to the failure of reform efforts. ஆனால் ஆப்போசிட்டாக சப்போஸ் இன்டாலரன்ஸ் இருக்குது, அவங்க அதை வந்து டாலரேட் பண்ணிக்கல, இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளை வந்து ரொம்ப வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ஹார்ஷாக வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த ரெஃபர்மேஷன் வந்து அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. The power of excommunication in caste. So excommunication, so அவங்கள வந்து கேஸ்ட்டை விட்டு வெளியே அனுப்புறது, கேஸ்ட்டை விட்டு த்ரோ பண்ணுறது. ஸோ இந்த பவர் வந்து ஒரு கேஸ்ட் சிஸ்டமில் எப்படி இருக்குது அப்படின்னா, within the caste system breaking caste rules lead to excommunication. So கேஸ்டோட ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாத மக்களை என்ன பண்ணியிருக்காங்க, கேஸ்ட்டை விட்டு வெளியே அனுப்புறது. கேஸ்டில் வந்து சேர்த்துக்காம நீங்கள் வந்து இனிமேல் என்னோட கேஸ்டில் இந்த ரூல்ஸை வந்து நீ கட்டுப்பட மாட்டேன்ற, நீ வந்து கேஸ்டோட ரூல்ஸ்க்கு வந்து அகெயின்ஸ்டாக நடந்துக்கிற, நீ இனிமேல் நம்ம எங்களோட கேஸ்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறது. Excommunication entails complete social isolation, equating its impact to form of death. So இந்த எக்ஸ்கம்யூனிகேஷன் எது வரைக்கும் அதை வந்து போகுதுன்னா, கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து சோஷியல் சொசைட்டி வந்து ஐசோலேட் பண்ணிடுது. இதனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்வேஷனுக்கோ இல்லை வந்து அவங்க வந்து ஒரு சூசைடல் தாட்டுக்கோ அவங்கள வந்து எடுத்துகிட்டு போயிடுது. சம்டைம்ஸ் வந்து அந்த கேஸ்ட் பீப்புளை என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள வந்து கொலை பண்ணிடுறாங்க, பெனால்ட்டி, டெத் பெனால்ட்டி கொடுத்துட்றாங்க. Fear of this extreme consequence prevents individuals from challenging caste barriers. So இந்த பயம், ஸோ நம்ம ஏதாச்சும் வந்து அகெயின்ஸ்டாக பேசினா நம்ம கேஸ்ட் பீப்புள் வந்து நம்மளை வந்து ஐசோலேட் பண்ணிடுவாங்க, நாம் வந்து பேசக்கூடாது, அவங்கள கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பேரியர் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது.
The human need for a society. Humans are inherently social but desire society on their own terms. So human beings வந்து பேசிக்காக எப்படி அவங்க வந்து ஒரு சோஷியல் பீயிங்ஸ். ஸோ ஐசோலேட்டடாக அவங்களால இருக்க முடியாது. ஸோ ஆனால் இந்த சொசைட்டியில் மட்டும் அவங்க எப்படி இருக்காங்கன்னா அவங்களோட ஓன் டேர்ம்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. If denied these terms, individuals may submit to any conditions, even those requiring full conformity to avoid isolation. So human beings வந்து பேசிக்காக வந்து ஒரு social animals, social beings. So அந்த சோஷியல் பீயிங்ஸ், ஸோ ஏதோ ஒன்று நம்ம கேள்வி கேட்குறோம், இந்த கேஸ்டில் வந்து நம்ம வந்து கொஷின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மள கேஸ்ட் வந்து ஒதுக்கி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தினாலேயே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அதை வந்து அந்த கண்டிஷன்ஸ் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Caste exploits this dependency, enforcing strict adherence to their codes. So caste வந்து அந்த பீப்புளை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுது. ஸோ அவங்கள வந்து டிபெண்ட் பண்ண வச்சிருது ஒரு ரீசன். இன்னொரு விஷயம், அவங்கள வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு கோடை வந்து ஃப்ரேம் பண்ணி இந்த கோடை தான் நீ ஃபாலோ பண்ணணும், இதுதான் நம்மளோட கேஸ்ட் ரூல்ஸ், இதை நீ ஃபாலோ பண்ணாதான் இந்த கேஸ்ட்டை நீ இருப்ப, இல்லைன்னா உன்னை எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிடுவோம், உன்னை வந்து கேஸ்ட்லேருந்து ஒதுக்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்றது மூலியமா ஒரு டிபெண்டன்சியை வந்து ஏற்படுத்திடுது. ஸோ ஐதர் வந்து அவங்க விருப்பப்பட்டு டிபெண்டாக இருக்காங்க, இல்லைன்னா அவங்க வந்து வற்புறுத்தல் பேரில் வேற வழி இல்லாமல் அவங்க வந்து சரண்டர் ஆகி அந்த கேஸ்ட் ரூல்ஸ் படி அவங்க நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. Oppression of reformers by caste. So ரிஃபார்மர்ஸை caste வந்து எப்படியெல்லாம் அப்ரஸ் பண்ணுது? Caste can conspire to persecute reformers, making their lives unbearable. So இந்த மாதிரி ரிஃபார்ம் பண்ணுற பீப்புளை கேஸ்ட் வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுது, எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிடுது, இல்லைன்னா அவங்கள வந்து பர்சிக்யூட் பண்ணிடுது, அவங்கள வந்து டெத் பெனால்ட்டி கொடுத்து அவங்கள வந்து கொன்னுடுது. The author equates such conspiracies to criminal acts but observes that caste-based actions, including excommunication, are legally protected. So caste வந்து ஈக்குவேட் இவரோட ஆத்தர் வந்து ஈக்குவேட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி கிரிமினல் இதெல்லாம் வந்து கிரிமினல் ஆக்டுக்குள்ள கீழெல்லாம் வரும். ஒரு கேஸ்ட்ல இருந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளை மட்டும் ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு டெத் பெனால்ட்டி கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து கிரிமினல் ஆக்டுக்கு வரும் இல்லையா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டால் அது வந்து அந்த கேள்விக்கு அங்கே இடம் இல்லாமல் போகுது. ஏன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து எதுக்கு கீழே வருது, இதெல்லாமே லீகலாக வந்து ப்ரொடெக்ட் ஆயிருக்கு இந்த ரூல்ஸ் எல்லாமே. The caste system is portrayed as a tool for orthodox groups to suppress reform and maintain the status. See, இந்த caste system வந்து எதில் போர்ட்ரே ஆயிருக்குன்னா இந்த கேஸ்ட் சிஸ்டம் வந்து யார் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்த்தடாக்ஸ் குரூப் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கு. இந்த கேஸ்ட் சிஸ்டத்தை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணதே ஆர்த்தடாக்ஸ் குரூப். இந்த ஆர்த்தடாக்ஸ் குரூப்பை யார் வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்காக இந்த கேஸ்ட் சிஸ்டமை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்கன்னா, ரிஃபார்மர்ஸை வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்காக இந்த கேஸ்ட் சிஸ்டத்தை வந்து அவங்க ஸ்ட்ராங் பண்ணுறாங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் அந்த ஆர்த்தடாக்ஸ் குரூப் வந்து அவங்களோட ஸ்டேட்டஸை வந்து சொசைட்டியில் வந்து தக்க வச்சுக்க முடியும்.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.